வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள் ஒரு பெண். நேரம் மிகவும் ஆகிவிட்டதால் அவள் தன் தம்பிக்கு அலைபேசியில் அழைத்தாள், தன்னை வந்து அழைத்துச் செல்லும்படி. ஆனால் அவன் அழைப்பை எடுக்கவில்லை. அந்த நேரத்தில் அதேபோல் தனியாக நின்று கொண்டிருந்தாள் இன்னொரு பெண். அவளும் நேரமாகிவிட்டதால் காத்துக் கொண்டிருப்பதாக தெரிந்தது. அப்போது அவ்வழியாக வந்த ஒரு ஆண், ஏன் இந்த நேரத்தில் தனியாக நிற்கிறீர்கள்? நான் உங்களை வீட்டில் இறக்கி விடுகிறேன், வாருங்கள் என்று அழைத்தான். தம்பிக்காக காத்திருந்த முதல் பெண் யோசித்தாள். அவள் உள்மனம் வேண்டாம் என்று சொல்லவே, என் தம்பி வந்து விடுவான் என்று மறுத்துவிட்டாள். சரியாக அந்த நேரத்தில் அவள் தம்பியும் அவளை அழைத்து, அக்கா, நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். ஆனால் மற்றொரு பெண் அந்த ஆணிடம், என்னை அடுத்த நிறுத்தத்தில் இறக்கி விடுகிறீர்களா என்று கேட்டு அவனுடன் சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் தம்பி வந்து தன் அக்காவை பத்திரமாக வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். மறுநாள் காலை தொலைக்காட்சி செய்தியில் ஒரு அதிர்ச்சி செய்தி. முதல் நாள் இரவு அந்த ஆணுடன் சென்ற பெண் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக தகவல் வந்தது. அதை கேட்டதும் தம்பிக்காக காத்திருந்த பெண்ணுக்கு முகம் முழுவதும் வியர்த்தது. தன் உள்மனதின் பேச்சை கேட்டதால் தான் அவள் இன்று உயிருடன் இருக்கிறாள் என்பதை உணர்ந்து கலங்கினாள். அறிமுகமில்லாதவர்களுடன் தனியாக யோசிக்காமல் செல்வது மிகவும் ஆபத்தானது. நமது உள்மனதின் குரல் எப்போதுமே நம் பாதுகாப்பிற்காகவே பேசும். அதை கேட்பது மிக அவசியம்.